ஹாய் மக்களே, இப்போ இன்றைக்கி நாங்கள் ஃபேமிலியாக ஒரு ட்ரிப்பு போயிருந்தோம். ஒரு ஒன் டே ட்ரிப் பழனியிலேருந்து பொள்ளாச்சி. அப்போ நாங்கள் போயிருந்த லொக்கேஷன் வந்துட்டு பொள்ளாச்சி Maasani Amman Kovil இருக்குல்ல, அங்கேயும் அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு அணைக்கட்டுக்கும் தான் போயிருந்தோம். Maasani Amman கோவிலுக்கும் இந்த அணைக்கட்டுக்கும் நான் இது வரைக்கும் போனதே இல்லை. இதுதான் எங்களோட ஃபர்ஸ்ட் டைம். அதே மாதிரி இந்த சேனலில் ஃபர்ஸ்ட் லாங் வீடியோ இது. இப்போ நீங்கள் எல்லோரும் சப்போர்ட் பண்ணணும். நம்ம வீடியோ பார்க்கலாமா? வாங்க. ஆக்சுவலாக எங்களோட லொக்கேஷன் வந்து பழனி. அப்போ பழனியில இருந்தால் நாங்கள் இப்போ அந்த கோவிலுக்கு போயிட்டு இருக்கோம். இங்கேருந்து ஆக்சுவலாக 70 to 75 kilometers இருக்குது. ஒரு 1 and 1.5 hours travel. அப்போ நாங்கள் போகிற ரூட்லேயே சாப்பிட்டு போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோமா. நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்புறதுக்கு ஒரு 12 o'clock ஆயிடுச்சு. அதனால் கோவில் போகிறதுனால நான்வெஜ் சாப்பிட வேண்டாம்னு நம்ம வெஜ் ஹோட்டல் தான் தேடிட்டு இருந்தோம். அதே மாதிரி போகிறது ஃபுல்லாக கிராமத்துக்குள்ளேயே, அதனால எங்களுக்கு ஹோட்டலே கிடைக்க மாட்டேங்குது. அப்படி ஃபைனலாக எங்களுக்கு ஒரு ஹோட்டல் கிடச்சிருச்சு. இந்த ஹோட்டல் பியூர் வெஜிடேரியன் போர்டு வச்சுருந்தோம். ஆனால் உள்ளே என்டர் ஆகும்போதே அங்கே வந்து சிக்கன் ஃப்ரை எல்லாம் டிஸ்பிளேக்கு வச்சுருந்தோம். ஆனால் வேறு ஹோட்டலே கிடைக்க மாட்டேங்குதா, அதனால் இங்கே சாப்பிட்லான்னு நாங்கள் முடிவு பண்ணியிருந்தோம். வெஜ் ஐட்டம்ஸும் ரொம்ப கம்மி தான். மீல்ஸு டொமேட்டோ ரைஸ் மட்டும்தான் இருந்தோம். அதனால் விவியும் மம்மியும் டொமேட்டோ ரைஸ் தான் சொல்லியிருந்தோமா. நானும் டேடியும் வந்துட்டு வெஜ் மீல்ஸ், அதுவும் ரொம்ப கூட்டலாக இல்லை, கூட்டலாக ரொம்ப கம்மி தான். அதனால் ஆனால் சாப்பிட்லாம் அந்த அளவுக்கு. அப்புறம் வெளியே வந்துட்டு நானும் மம்மியும் கொஞ்சம் வீடியோஸு செல்ஃபீஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். சூப்பர் ஏரேஷனெல்லாம் இருந்துச்சு. அதனால் அங்கே இருந்து கொஞ்சம் வீடியோஸில் எடுத்துகிட்டு நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அப்போ நேராக போயிட்டு கோவிலுக்குள்ளேயே பார்க்கிங் பண்ணிட்டோம். அங்கே கோவிலோட பெய்ட் பார்க்கிங்கில் தான் நாங்கள் பார்க் பண்ணியிருந்தோம். ஏன்னா வெளியெல்லாம் நிறைய பேர் கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் அது அவ்வளோ சேஃப் இல்லாத மாதிரி எங்களுக்கு ஃபீல் ஆச்சு. அதனால் நாங்கள் டைரெக்டாக வந்து பெய்ட் பார்க்கிங்கில் தான் பார்க் பண்ணியிருந்தோம். இந்த கோவில் வந்துட்டு ரொம்ப ஸ்பெஷல்னு நான் கேள்விப்பட்டேன். உங்களுக்கு எல்லாருக்கும் ஏற்கனவே தெரிஞ்ச கோவிலாக இருக்கலாம். ஆனால் என்னை மாதிரி தெரியாதவங்களுக்காக நான் சொல்லித்தரேன். இந்த கோவில் வந்துட்டு ரொம்ப சூப்பராக ரொம்ப பீஸ்ஃபுல்லான ஒரு என்விரான்மெண்டலாக இருக்கிற ஒரு கோவில். அதே மாதிரி நம்மளுக்கு யாராச்சும் கெட்டது பண்ணாங்க, இல்லை நம்மளுக்கு ஏதாச்சும் ஒரு வேண்டுதல் இருக்குது அந்த மாதிரின்னு நம்ம இங்கே வந்து ப்ரே பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்மளோட ஏதாச்சும் பொருள் காணாமல் போயிருச்சு, திருட்டு போயிருச்சுனாலும் நம்ம இங்கே வந்து ப்ரே பண்ணனா நம்மளுக்கு அது வந்து கண்ணிலேயே காமிச்சு கொடுத்துருவோன்னு ஒரு நம்பிக்கை. அதே மாதிரி இங்கே ஒரு நீதிக்கல் இருக்குது. அதில் நம்ம மிளகா அரைச்சி தேய்ச்சாங்கன்னா நம்மளுக்கு யாராச்சும் சூனியமோ இல்லை ஏதோ கெடுதலோ நம்மளை ஏமாத்தவோ செஞ்சுருந்தாங்கன்னா அவங்களுக்கு 48 நாளில் தண்டனை கிடைக்கும் தான் இந்த கோவிலில் இருக்கிற நம்பிக்கை. நாங்கள் அப்படியே டைரெக்டாக உள்ளே வந்தோம். அப்போ உள்ளே வந்துட்டு நம்மளுக்கு 2 டிக்கெட்ஸ் எல்லாம் அவைலபிளாக இருந்துச்சு. 50 rupees line and 100 rupees line எல்லா கோவிலில் இருக்கும்ல அந்த மாதிரி. அங்கே ஃப்ரீ டிக்கெட்டும் இருந்துச்சு. ஆனால் நாங்கள் ஒரு 50 rupees ticket எடுத்து தான் உள்ளே போனோம். ஆக்சுவலாக அம்மன் வந்து இந்த மாதிரி தான் அம்மனோட ரூபம் அங்கே இருக்கும். ஆனால் என்னோட வீடியோ கவர் பண்ண முடியல. அங்கே எழுதி வச்சுருந்தாங்க வீடியோ கவர் பண்ணக்கூடாதுன்ட்டு. அப்புறம் நாங்கள் நல்லா சாமி கும்பிட்டு வெளியே வந்துட்டு இங்கே நிறைய ஷாப்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்கல்ல, அதில் வந்துட்டு நாங்கள் கொஞ்சம் ஃபோட்டோஸ் வாங்கலாம். ஏன்னா எனக்கு கோயம்புத்தூர் வீட்டுக்கு வந்துட்டு அம்மனோட ஃபோட்டோ வந்து அங்கே வைக்கலாம் அப்படின்ட்டு வந்துட்டு நாங்கள் வாங்கியிருந்தோம். ஆக்சுவலாக நான் வாங்கின ஃபோட்டோ வந்து இதுதான். அந்த ஷாப்பில் இந்த மாதிரி நிறைய ஃபோட்டோஸ் இருக்குது. நீங்களும் போனால் நல்லா வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் நாங்கள் போய் பிரசாதத்தை வாங்கினோம். இங்கே வந்து மம்மி விவியும் போயிட்டு தான் பிரசாதம் வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் நாங்கள் அங்கேயே உட்காந்து சாப்பிட்டோம். பிரசாதத்தில் வந்துட்டு சர்க்கரை பொங்கலும் புளியோதரையும் இருந்துச்சு.
நல்லா சாமியை கும்பிட்டு நல்லா அங்கே உட்காந்து இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி இருக்கிறது. உங்களுக்கும் இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும்னா நீங்களும் தாராளமாக போய் சாமி கும்பிடலாம். நம்மளுக்கு அங்கே அம்மனை பார்த்தோன்னு ஒரு சூப்பர் ஃபீல் கிடைக்கும். அதே மாதிரி நல்லா நம்ம வேண்டுனதெல்லாம் நடக்கும் 3 மாதத்துக்குள்ளே அப்படின்லாம் நான் கேள்விப்பட்டு தான் போயிருந்தேன். அதனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அந்த கோவில். உங்களுக்கும் இங்கே போனால் சூப்பராக பிடிக்கும். நீங்களும் ஒரு வாட்டி போக முடிஞ்சால் போய் பாருங்கள். நல்ல ஒரு எனர்ஜி கிடைக்கும். நல்ல நம்ம லைஃப்பில் ஏதோ ஒரு பாசிட்டிவ் வந்த மாதிரி இருக்கும். அப்படி நாங்கள் பிரசாதத்தை எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு இனி நம்ம வந்து கோவில் ஒன்று சுற்றிட்டு வரலாம் அப்படின்னு நாங்கள் அங்கேருந்து எந்திரிச்சு அப்படியே சுத்த வந்துட்டு இருந்தோம். அப்போ இங்கே தான் அந்த ஃப்ரீ டிக்கெட்லாம் சொன்னேன்ல, இந்த லைனில் போனால் நம்ம டேரெக்டாக நேராக முன்னாடி போயிட்டு அங்கே வந்து சாமியை கும்பிட்டுக்கலாம். உள்ளே வந்து இதே நம்மளை அம்மனோட ரூபத்தை வந்து வெளியே எல்லாம் இப்படி வச்சுருந்தோம். அப்போ அதெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் அடுத்தது வந்துட்டு இந்த நீதி கல்லை நம்ம மிளகா அரைச்சி தேய்க்கலாம்னு சொன்னேன்ல, அங்கே தான் போய் பார்த்துட்டு இருந்தோம். இதுதான் ஆக்சுவலாக வந்துட்டு அந்த மிளகா அரைக்கிற கல். அங்கே அரைச்சிட்டு அங்கே ஒரு அண்ணா வந்து இப்படி தேய்ச்சிட்டு இருக்காங்களா, அதே மாதிரி தான் நம்ம அப்ளை பண்ணோம். அப்புறம் அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம அப்படியே வெளியே வந்துட்டோம். வெளியே வந்து நிறையா கடைகள் இருந்துச்சு, நிறையா வியாபாரம் பார்க்குற கடைகள் இருந்துச்சு. அங்கே நிறைய டால்ஸு அந்த மாதிரி நம்மளுக்கு அட்ராக்டிவாக இருக்கும்ல, அந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருந்துச்சு. அப்புறம் நாங்கள் அதெல்லாம் சும்மா பார்த்துட்டு அப்படியே பார்த்துட்டு எங்களுக்கு கொஞ்சம் ரெண்டு பொருளெல்லாம் வாங்கிட்டு நாங்கள் அப்படியே எங்களோட பார்க்கிங் ஸ்பாட்க்கு தான் போயிருந்தோம். ஏன்னா நான் எங்களோட அடுத்த பிளான் வந்துட்டு இதுக்கு பக்கத்துலேயே ஒரு அணைக்கட்டு இருக்குதுன்னு சொன்னாங்க. ஒரு 1 கிலோமீட்டருக்குள்ளே 800 மீட்டர் தான் கூகுளில் காமிச்சிருந்துச்சா. அடுத்து எங்களோட டார்கெட் வந்துட்டு அங்கே போகலாம் அப்படின்னு தான். அதனால நாங்கள் அங்கேருந்து கிளம்பி டைரெக்டாக அந்த அணைக்கட்டுக்கு வந்தோம். இதுதான் அதோட ஃபர்ஸ்ட் வியூ வந்துட்டு. வியூ பார்த்தோன்னே எங்களுக்கு செம்மையாக பிடிச்சிருந்துச்சு. நல்லா காற்று, நல்லா ஒரு கிளைமேட்டாக அந்த மாதிரி இருந்துச்சு. விவியோட மம்மிக்கு வந்து பட்டிக்குட்டி ஆட்டுக்குட்டி எல்லாம் பார்த்தேன்னா பயங்கரமாக பிடிக்குமா, அதனால மம்மி போய் அதெல்லாம் தூக்கி எடுத்து விளையாண்டு கொஞ்சிக்கிட்டெல்லாம் இருந்தாங்க. அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற வியூ இதோ நீங்களே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. உங்களால் இந்த கோவில் போனால் நம்மளுக்கு வந்து 2 யூஸ் இருக்குது. அந்த கோவிலையும் நல்லா சாமி கும்பிட்டுக்கலாம், அதுக்கப்புறம் இங்கே வந்து விளையாடவும் செய்யலாம். அப்புறம் வந்து நாங்கள் அதில் இந்த ஏரியா கிராஸ் பண்ணி அங்கிட்டு போயிட்டு கொஞ்சம் அங்கிட்டு வாக் பண்ணால் தான் அந்த அணைக்கட்டுக்கிட்ட போக முடியும். ஏன்னா இப்போ வந்து வெயில் காலம் இல்லையா, அதனால் தண்ணியெல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. இங்கேருந்து வாக் பண்ணும்போது நம்ம ஸ்லிப்பர் வந்து கழட்டி கையில் பிடிக்கிறது இன்னும் கொஞ்சம் சேஃபு. ஏன்னா அங்கே வந்து நிறைய பேர் துணியெல்லாம் துவைச்சிட்டு இருந்தாங்க, சோப்பெல்லாம் இருந்துச்சு. அதனால நம்ம வந்து ஸ்லிப் ஆகிறதுக்கு சான்சஸ் ஆகி. அதுக்கப்புறம் தான் நம்ம இந்த லொக்கேஷனுக்கு வருவோம். இந்த சைடு வந்துட்டு ஃபுல்லாக என்ன சொல்ல, தண்ணி வந்துட்டு கொஞ்சம் ஆழமெல்லாம் இல்லாத தண்ணி. ஆனால் அந்த சைடு வந்துட்டு நல்லா டிப்பாக இருக்கிற மாதிரி. ஆனால் இந்த லொக்கேஷன் வந்துட்டு எவ்வளோ சூப்பராக இருந்துச்சுன்னு என்னால் சொல்லவே முடியல, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஆனால் என்னென்னா நம்ம அதில் கால் வைக்கோம் இல்லையா, அதில் சின்ன சின்ன குட்டி குட்டி கல்லுகள் இருந்துச்சு.
ஒன்று குட்டி குட்டியாக கல் இருக்கும், இல்லைன்னா கொஞ்சம் ஸ்லிப்பரியாக இருக்கும். இந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் நம்மளால் நல்லா வாக்கெலாம் பண்ண முடியும், கொஞ்சம் பார்த்து பார்த்து கால் வச்சா போதும். அதுக்கப்புறம் நாங்கள் போய் அந்த தண்ணியிலெல்லாம் கொஞ்சம் நேரம் விளையாண்டுருந்தோம். நாங்கள் இந்த லொக்கேஷன் ரீச் ஆகும்போது கிட்டத்தட்ட 3:30 அந்த மாதிரி டைம் ஆயிருந்துச்சு. நல்லா வெயிலெல்லாம் இருந்துச்சு. இருந்தாலும் நல்லா ஒரு கூலிங் ஏர் எல்லாம் இருந்ததுனால நல்லா சூப்பராக எங்களுக்கு ஃபீல் ஆச்சு. இன்னும் கொஞ்சம் முன்னாடி போயிருந்தோம்னா சம்டைம்ஸ் ஓவர் சன்லைட்டாக இருந்திருக்கலாம். அதுக்கப்புறம் நானும் விவி அங்கே உள்ள ஒரு ஸ்டோன் இருந்துச்சு, அதுக்கு மேலே போய் உட்காந்து கொஞ்ச நேரம் அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருந்தோம். சூப்பராக இருந்துச்சு. நம்மளுக்கு குழந்தைங்களையெல்லாம் கூட்டிகிட்டு கொண்டு வந்து நிறைய பேர் அங்கே விளையாண்டுருந்தாங்க. அதே மாதிரி நம்மளும் போய் விளையாடலாம். செம்ம லொக்கேஷன். அதுக்கப்புறம் நாங்கள் அங்கே கொஞ்சம் நேரம் அந்த லொக்கேஷன்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு ஒரு 5:30 வரைக்கும் நம்ம அந்த லொக்கேஷனில் தான் இருந்திருந்தோம். நான், மம்மி, விவி வந்து இந்த சைடும், டேடி வந்து ஆப்போசிட் சைட்லேயே இருந்தோம். ஏன்னா டேடிக்கு வந்து நல்லா ஸ்விம்மிங் தெரியும், அதனால டேடி வந்து அந்த சைடு போயிட்டு அங்கே தான் விளையாண்டுட்டு இருந்தோம். ஸோ அங்கே தெரியுது தான் எங்களோட டேடி. அப்புறம் நாங்கள் வந்து இங்கே ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் இங்கேருந்து கிளம்புனோம். ஒரு 5:30 6 o'clock அந்த மாதிரி டைமில் கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் இங்கேருந்து கிளம்பிட்டோம்.
Finally நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். அப்போ போகிறது ஃபுல்லாக கிராமத்துக்குள்ளேயா சன்செட்டு வியூ செம்மையாக இருந்துச்சு. நம்ம அங்கே போகிறது மட்டும் இல்லை, போகிற ரூட்டே செம்ம லொக்கேஷன் மாதிரி தான் இருந்தோம். நீங்களே பார்த்துட்டு சொல்லுங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல இந்த சன்செட்டோட வியூ வந்துட்டு. பின்னாடி அவ்வளோ ஏதோ ட்ராயிங் மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் கிட்டத்தட்ட பழனி கிட்ட வந்தோடனே நாங்கள் ஒரு பேக்கரியில் போயிட்டு டீ குடிக்கல இல்லை, அதனால டீ பப்ஸு அதெல்லாம் சாப்பிட்டுட்டு டேரெக்டாக நாங்கள் வந்து வீட்டுக்கு தான் வந்தோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி இதில் ஏதாச்சும் மிஸ்டேக்ஸ் நான் பேசினதில் இல்லை ஏதாச்சும் வீடியோஸில் மிஸ்டேக்ஸ் இருந்துச்சா நீங்கள் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் டைம் நான் அதை கரெக்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன். அதே மாதிரி இந்த லொக்கேஷன் உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா, இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.